இவனை இழுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கம்மியான வெயிட் தான் வச்சாங்க. இன்னும் அவங்க அஞ்சு நாள் எடுக்க சொல்லியிருக்காங்க. கரண்ட் ஷாக் வந்து ஃபஸ்ட்டு வந்து பையா கொடுத்தாங்க, பைக் ஓட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ரொம்ப சரியான பயம், எனக்கு சரியான பயம் மாதிரி அரை மணி நேரம் எனக்கு மட்டும் ஸ்கேன் எடுத்தாங்க, அரை மணி நேரம்.
ஹாய் my all families, இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், இவனுக்கு வந்து முதுகில் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது, பெரிய ஸ்கேன் வந்து எழுதி கொடுத்துருக்காங்க, அதாவது எம்ஆர்ஐ ஸ்கேன் எழுதி கொடுத்துருக்காங்க. அதுதான் இன்றைக்கி நாங்கள் வந்து எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்திருக்கேன். அந்த ஸ்கேன் உங்கள்கிட்ட காட்டுறேன். மொத்தம் வந்து ரெண்டு ஸ்கேன் எடுத்தோம். ஃபஸ்ட்டு இந்த இது காட்டுறேன். இது வந்து இந்த முதுகு எலும்பில் உள்ள ஸ்கேன் நினைக்கிறேன். இது எனக்கு அவ்வளோ தெ தெரில. நான் இது வந்து முதுகு எலும்பில் உள்ள ஸ்கேனு. இன்னொன்று வந்து இந்த கீழே நம்ம லாஸ்ட்டு இடுப்பு இருக்கும்ல, அந்த மாதிரி தான் எனக்கு தெரியுது. அந்த அந்த ஸ்கேன் லாஸ்ட்டு இடுப்பு அந்த சொல்லுவாங்களா, அந்த இதுக்குள்ள ஸ்கேன் மொத்தம் ரெண்டு எடுத்திருக்காங்க. இது வந்து எம்ஆர்ஐ ஸ்கேன் வந்து இதுக்கு வந்து டாக்டர் வந்து என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து நான் விளக்கமாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் வந்து ஆல்ரெடி நாங்கள் வந்து டோக்கன் போட்டிருந்தோம். டோக்கன் போட்டுட்டு அன்றைக்கி என்றைக்குமே நாங்கள் வந்து சீக்கிரமாக எந்திரிக்கவே மாட்டோம், எப்போவுமே நாங்கள் லேட்டாக தான் எந்திரிப்போம். பட் நாங்கள் இன்றைக்கி வந்து ஆஸ்பத்திரி போகணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப சீக்கிரமாகவே காலையிலே எந்திரிச்சிட்டோம். காலையிலே எந்திரிச்சு என்ன பிரயோஜனம், என்னை விட்டுட்டே போயிட்டாங்க. என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, நீ வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. எனக்கு அவ எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் என்ன, நான் வேற போன வாட்டி எனக்கு கொஞ்சம் இது இருக்கும், ஐயோ என்ன சொல்கிறாங்க ஏது சொல்கிறாங்க அப்படின்னு கொஞ்சம் சந்த என் ஒரு மன நிம்மதி இருக்கும்ல, என்ன சொல்கிறாங்க அப்படின்னு. பட் ஆனால் என்னை கூட்டுட்டே போகலை, என்னை விட்டுட்டே போயிட்டான் அவன். அவன் மட்டும், அவனும் எங்கள் அக்காவும் மைனி அவங்க மட்டும் போய் ஸ்கேன் எடுத்துகிட்டு வந்தாங்க. வர்றதுக்கே மணி காலையில் எத்தனை மணி, ஒம்பது மணிக்கு போனாங்க. ஒம்பது மணிக்கு போயிட்டு பன்னெண்டு மணிக்கு தான் வந்தாங்க. அவ்வளோ நேரம் ஆகிட்டு எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்திருக்காங்க. பன்னெண்டு மணி, ஆமாம் கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு மேலே ஆகிட்டு அவங்க வந்ததுக்கப்புறம் அப்பவும் ரிப்போர்ட் எங்களுக்கு கொடுக்கவே இல்லை, ரிப்போர்ட் கொடுக்கவே இல்லை. நாங்கள் வந்து எத்தனை மணி, நீங்கள் நாலு மணிக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், அப்போ தான் நாங்கள் வந்து உங்களுக்கு ரெடி ஆகிட்டுனா நாங்கள் சொல்கிறோம் அப்படின்ட்டு இருந்தாங்க. நாங்கள் நாலு மணிக்கு அப்புறம் நாலு மணிக்கு கால் பண்ணி அந்த சென்டரில் வந்து நாங்கள் கேட்டோம், நீங்கள் கொடுத்துட்டீங்களா, எங்களுக்கு ரிப்போர்ட் ரெடி ஆகிட்டு அப்படின்னு கேட்டோடனே ஓகே எங்களுக்கு ரெடி ஆகிட்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ஆல்ரெடி ஒரு டாக்டர்கிட்ட பார்த்துட்டு இருக்கோம்ல, அந்த டாக்டருக்கு டோக்கன் போட்டு அவங்க வந்ததுக்கப்புறம் ஒரு இன்றைக்கி வந்து ஃபுல் இதுதான். அங்கே போய் நாங்கள் ஸ்கேன் இது ரிப்போர்ட் வாங்கிட்டு வந்து இந்த டாக்டர்கிட்ட பார்க்குறதுக்கு அதுக்கே ரொம்ப ரொம்ப நே ரொம்ப லேட்டாக தான் டோக்கன் போட்டதுனால நிறைய பேஷண்ட் இருந்தாங்க. அவங்க எல்லாருமே பேசி அவங்க அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஃபுல்லாகவே அவங்க பார்க்கணும்ல, எல்லோரும் ஒன்று தானே, அவங்களுக்கு ஃபுல்லாகவே இது பண்ணிவிட்டு எங்களுக்கு எத்தனை நாலாவது டோக்கனோ அஞ்சாவது டோக்கனோ அதுவே ரொம்ப லாங் ஆகிட்டு அங்கே போய் ஆஸ்பத்திரியில் போய் நாங்கள் போய் காட்டினோம். டாக்டர்கிட்ட போய் நாங்கள் போய் ஸ்கேன் ரிப்போர்ட்டை காட்டினோம். காட்டினதுக்கு அவங்க வந்து ஆனால் இப்படிலாம் இருக்கும்னு சத்தியமாக நினச்சி கூட பார்க்கல, இந்த ஒரு சின்ன இதுக்கு இவ்வளோ பெரிய இது சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லி ஒரு நிமிஷம் கூட யாருமே யோசிச்சிருக்கவே மாட்டாங்க. நாங்கள் நினச்சி கூட பார்க்கல, சின்னதுதான். அதுக்கு எது அவங்க வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, டாக்டர் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இந்த சவ்வு வந்து ரெண்டு சவ்வாம் நம்மளுக்கு வரிசையாக இருக்கும்ல, தன் நரம் இந்த எலும்பு பக்கத்தில் ரெண்டு சவ்வு ச சவ்வு சவ்வு தானே இருக்கும் ஜாயிண்ட் ஜாயிண்டா, அந்த சவ்வுல ரெண்டு சவ்வு வந்து கொஞ்சம் விலகி இருக்கு அப்படின்னு இருக்காங்க. எதுக்கு ஃபர்ஸ்ட் மெயின் காரணமாக இது வந்து இது அப்படின்னா, பைக் ஓட்டும் போது இப்படி குனிஞ்சி கடந்து ஓட்டுறோம்ல, குனிஞ்சி கடந்து அவன் ஓட்டுறான், அந்த இது பெண்டிங் இப்படி விளையிறனால தான் முதுகெலும்புல அப்படி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் இல்லாமல் அந்த ரெண்டு சவ்வு விளையிறதுக்கு ஐயோ ஊசி போட சொன்னாங்க. ஊசி வேற எடுத்து ஊசி நீங்கள் வந்து கண்டிப்பாக ஊசி போடணும், அது இத்தனை ரெண்டு ஊசி, அதெல்லாம் உங்களுக்கு தனித்தனியாக சொல்லணும்னா செம்ம காமெடி. எதுல இருந்தெல்லாம் ரெண்டு ஊசி போட சொன்னாங்க. அதுக்கப்புறம் மாடிப்படி ஏறி இறங்கக்கூடாது, மாடிப்படி ஏறி இறங்கவே கூடாது, ஒரு வெயிட்டான பொருள் நீங்கள் தூக்கவே கூடாது, ஒரே இடத்துல வந்து சும்மா அப்படி சேலை மாதிரி உட்காந்துட்டே இருக்கக்கூடாது. அவன் மோஸ்ட்லி வந்து பெட்டை விட்டு எந்திக்கவே மாட்டான், பெட்டை விட்டு எந்திக்கவே மாட்டான். அவனுக்கு வந்து பெட்டில் அப்படியே அப்படியே சம்முன்னு ஒரு பெட்லேயே உட்காந்துக்கிடுவார், எந்திக்கவே மாட்டான். பக்கத்தில் இந்த பிளச்சு இது இருக்குமா சார்ஜ் போடுறது, அந்த சார்ஜ் போட்டுட்டு போட்டுட்டு இந்த ஃபோனில் சார்ஜ்னா அந்த ஃபோனை நோண்டுவான், அந்த ஃபோனில் இந்த ஃபோன் மாற்றி மாற்றி நோண்டிட்டே இருப்பான். அவன் பெட்டை விட்டு எந்திக்கவே மாட்டான். ஆனால் பெட்டில் அப்படி உட்காந்துட்டே இருக்கவே கூடாது. மெயின் ஃபர்ஸ்ட் என்னன்னா பெட்லேயே தூங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. பெட்லேயே தூங்கக்கூடாது, நீங்கள் வந்து கீழே தான் படுக்கணும், தரையில தான் படுக்கணும், பெட்டில் நீங்கள் தூங்கவே கூடாது அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் வெயிட்டான பொருள்லாம் தூக்கக்கூடாதுன்னு சொன்னேன்னா, அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு முக்கியமானதுன்னா அவன் வந்து டக்குன்னு எந்திக்கிறது அப்படிலாம் இல்லை, ப்ரெக்னெண்ட்டாக இருப்பான். நான் எப்படி எந்திப்பேன் அப்படின்னா, தூங்கி எந்திரிச்சி அப்படின்னா சைடு படுத்து காலை கீழே வச்சு ஒரு கையை ஊனி அதுக்கப்புறம் நான் எந்திப்பேன். ஸ்டெடி இப்படி நீ உட்காரே செய்வேன், அப்போ தான் உட்காரே செய்வேன். அந்த மாதிரி தான் அவனை வந்து உட்கார சொல்லி எந்திக்கணும், நீ வந்து இப்படி தான் நீ எந்திக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்புறம் மெயின் பிசியோதெரப்பி அது நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னாங்க. நானும் ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து இதெல்லாம் டாக்டர் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் ஊசி போட தான் நாங்கள் வந்து போயிருந்தோம். ஊசி போடுறதுக்கு ஊசி ரெண்டு ஊசி போட்டோடனே நர்ஸ் அங்கே உள்ள நர்ஸ்லாம் பேசுனாங்களா, நல்லா பேசுனாங்க. அப்போ வந்து ரெண்டு ஊசி சொன்னோடனே ஊசி போட போறீங்களா, எனக்கு வேண்டாமே அப்படின்னா உடனே அவங்க சரி என்ன ஊசி வேண்டான்னு சொல்கிறேன் அப்படின்னு நான் சொன்னேன். இல்லை சிஸ்டர், அவன் ஊசினா ரொம்ப பயப்படுவான், அதான் வேண்டான்னு சொல்கிறான் அப்படின்னா ஊசி போடுறதுக்கு ரெண்டு ஊசி பெரிய பெரிய ஊசி ரெண்டுமே பெருசாக தான் இருந்துச்சு. சிஸ்டர் நாங்கள் சொல்லியிருந்தோம். அப்புறம் சிஸ்டரும் வந்துட்டாங்க ஊசி போடுறதுக்கு. ஊசி போடுறதுக்கு இவனை நாங்கள் தனியாக விட்டுட்டாச்சு, நீ மட்டும் போய் போடுமா அப்படின்னு சொல்லி நான் உள்ளே போனால் என்ன எல்லாரும் என்ன விட்டுட்டீங்க, எனக்கு யாராட்டி வாங்க வா வான்னு எனக்கு கூப்பிட்டான். அதுக்கப்புறம் போய் இன்னைக்கு தான் ஊசி போடுற ரியாக்ஷன் பார்த்தா கதை எப்படி அவனுக்கு வந்து ஒன்றுமே பண்ண முடியல. டைட்டாக டைட்டாக பிடிச்சிக்கிட்டான் கையை, அவ்வளோ டைட்டாக பிடிச்சிக்கிட்டு ஆ வாய சத்தம் வராமல் கத்துறான். அவன் மூஞ்ச பார்த்து நான் சிரிச்சுட்டே இருந்தேன். காமெடி, சரியான காமெடி. அப்படி ஒரு மாதிரி எப்படி ரெண்டு ஊசி போட்டாங்களா அவனுக்கு வலிக்கு. ஃபர்ஸ்ட் ஊசி கூட அவ்வளோவா ரியா கொஞ்சம் பையாதான் ரியாக்ஷன் பண்ணான். ஆனால் ரெண்டாவது ஊசிக்கு ரொம்ப ரொம்ப வலிச்சிட்டு போல. அவங்க வந்து சொன்னாங்க ஊசி போட்டுட்டு நல்லா தடவி விடுங்க. ஊசி போட்டுன்னு மூஞ்ச பார்த்துக்கூடாது, ஒரு மாதிரி சுருங்கி போயிட்டு நல்லா ஹாப்பியாக இருந்த ஃபேஸ் வந்து மூ ஊசி போட்டோன்னே மூஞ்சி யூன்னு அப்படி மாதிரி ஒரு மாதிரி சுருங்கிட்டு. அதுக்கப்புறம் நாங்கள் பிசியோதெரபிஸ் அங்கே போயிருந்தோம். அங்கே போனதுக்கப்புறம் அவங்க வந்து மூணு இது சொன்னாங்க. மூணு எனக்கு அது தெரியல, எனக்கு அதை பற்றி எல்லாம் நான் அதோட நான் பெனிஃபிட் மட்டும் நான் கேட்டுக்கிட்டேன். இது எடுக்கிறனால என்ன எங்களுக்கு வந்து இது இருக்குது, பெனிஃபிட் இருக்குது, இந்த இது எடுக்கிறனால என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு நான் கேட்டேன். ஃபஸ்ட்டு வந்து ஒன்று வந்து அந்த வீடியோ நான் போடுறேன், அதை ஃபஸ்ட் நீங்கள் பாருங்கள்.
ஸ்மைல் பண்ணு, ஸ்மைல் பண்ணு, பார்த்துக்கோங்க.
அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து சும்மா இப்படி படுத்திருப்பான். படுத்துட்டு ஒரு நம்ம வந்து முதுகில் இங்கே முதுகு கரெக்டாக அவன் எந்த இடத்துல வலிக்குன்னாலும் இந்த இடத்துல கரெக்டாக அந்த லாஸ்ட்டு முதுகு அந்த இடத்துல ஒரு மாதிரி பெல்ட் போட்டிருப்பாங்க. அப்புறம் இந்த நெஞ்சில் ஒரு பெல்ட் மாதிரி போட்டிருப்பாங்க. போட்டுட்டு ஒரு மிஷின் அது வந்து இப்படி பிடிச்சி இழுக்குமா. அந்த வெயிட் ஒரு வெயிட்டு ஒரு வெயிட் வந்து இவனுக்கு வந்து எத்தனை வெயிட் அப்படின்னா இருபத்தஞ்சோ இவ்வளோ தான் வச்சாங்க. ஏன்னா இவனே ரொம்ப ஒல்லியாக இருக்கான், இவனை இழுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கம்மியான வெயிட் தான் வச்சாங்க. வச்சு என்ன பண்ணாங்கன்னா அந்த மிஷின் வந்து எப்படின்னா அவன் படுத்திருக்கானா அந்த அந்த ஒரு இப்படி இழுக்கிறதுனால இழுக்கிறதுனால அவங்களுக்கு கொஞ்சம் மசாஜ் பண்ண மாதிரி இருக்கும். முதுகு அந்த எலும்பு வந்து கொஞ்சம் ஃப்ரீ ஆகும், உங்களுக்கு வந்து நல்லா கொஞ்சம் நல்லா இருக்கும், வலி வந்து கொஞ்சம் கேட்கும் அப்படின்னாங்க. அந்த இதுவே ஒரு கால் மணி நேரத்துக்கு மேலேயே எடுத்திருப்பான் அந்த பிடிச்சி இழுக்கிறது. நல்லா அந்த மாதிரி படுத்திருப்பான், அப்படியே பிடிச்சி டக்குன்னு ஒரு இழு இப்படி லைட்டாக தான் இழுக்கும் இழுக்கும். அதனால நம்ம முதுகு வந்து கொஞ்சம் வந்து வலி வலி வந்து குறையும், வலி வந்து ரொம்ப இருக்கிற வலி வந்து அப்படியே படிப்படியாக கொஞ்சம் குறையும் அப்படின்னாங்க. நான் ஃபஸ்ட்டு இது எடுக்கும்போது பக்கத்தில் தான் இருந்தேன். அவனுக்கு ஃபஸ்ட்டு முதல் இடுப்பு சைஸே ஃபஸ்ட்டு காணலை. இடுப்பு சைஸ் இடுப்பு மாட்டுறது அவங்க ரொம்ப டைட்டாக தான் மாட்டினாங்க. ஏன்னா அவன் இருக்கிறதே இப்படி தான் இருப்பான், இப்படி தான் இருப்பானா, அதனால ரொம்ப டைட்டாக தான் மாட் டைட்டாக மாட்டினாதான் வந்து இழுக்கிறது தெரியும். நானும் ஒவ்வொரு நேரமும் போய் கேட்டுகிட்டே இருப்பேன், இழுக்கிறது தெரியுதா உனக்கு, இழுக்கிறது தெரியுதா, இழுக்கிறது தெரியுதா, இழுக்கிறதா தெரியுதான்னு. அவனும் அவங்க அஞ்சு நாள் எடுக்க சொல்லியிருக்காங்க. அடுத்த நாள் நீங்கள் வரும்போது ஒரு அஞ்சு கிலோ வெயிட்டு கூட்டுவோம் அப்படின்னாங்க. நாங்களும் சரி கூட்டுவோம், அப்போ தானே முதுகு கொஞ்சம் இந்த எலும்பு கொஞ்சம் இதாக இருக்கும், கொஞ்சம் நல்லா இருக்கும், உங்களுக்கு கே கேட்கும் அப்படின்னாங்க. அதனால சரி ஓகே ஃபுல்லாக கூட்டிடுவோம், அஞ்சு கிலோ நாளைக்கு கூட்டுவோம் அப்படின்னா. அதுக்கடுத்து இந்த ரே இந்த கதிர்வீச்சு அப்படிங்க அது வந்து இருக்கிறனால நான் உள்ளே இல்லை, நான் வெளியே வந்துட்டேன். ஏன்னா பேபி இருக்கிறனால கதிர்வீச்சு வந்து இது பண்ணக்கூடாது, அதனால நான் வெளியே இருந்துட்டேன். அதனால் ரெண்டாவது இதுக்கு நான் எடுக்கலை. மூணாவது எப்படி அப்படின்னா ஒரு மாதிரி கரண்ட் ஷாக் மாதிரி தான் இருந்துச்சு. அதை எனக்கு கரண்ட்டுன்னு சொல்லவே எப்படின்னு சொல்லலை, எனக்கு தெரியல. பார்த்தேன் அவனோட பேக்கில் தான் அவனுக்கு முதுகில் நான் வலிக்குன்னு சொல்லியிருந்தேன்ல, அந்த அந்த இது மாதிரி இடுப்பு கரெக்டாக இடுப்பு முதுகில் வந்து ரெண்டு ஒரு மாதிரி இப்படி ஒரு மாதிரி இப்படி ஒட்டியிருந்தாங்க. இப்படி சும்மா அவனோட இடுப்பில் இங்கே வலிக்கிற இடத்துல மட்டும் ஒட்டிட்டு கரண்ட் ஷாக் வந்து ஃபஸ்ட்டு வந்து பையா கொடுத்தாங்க. அடுத்து அவன் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் கூட கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், அப்போ தான் போக போக குறையும் அப்படின்னாங்க. டக்குன்னு கூட கொடுத்துட்டாங்க. இவனுக்கு கரண்ட் அடிக்க ஆரம்பிச்சிட்டு போல கூட எட்டு கூட எட்டுன்னு சொல்லி கத்திட்டான். அதுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சாங்க. அதையும் நான் கேட்டேக்கா, எதுக்கு நீங்கள் எதுக்கு குறையுது, கூடி தானே வைக்கிங்க, ஏன் குறையுது அப்படின்னு கேட்டப்போ ஃபஸ்ட்டு வந்து தசை இது தோல் இருக்குமா, தோலுக்கு கீழே இந்த தசை இருக்கும், அதுக்கப்புறம் இன்னொரு ஏதோ சயின்ஸில் அந்த பேர்லாம் உண்டுல்ல அதெல்லாம் சொன்னாங்க, அது இருக்கும், அப்புறம் இன்னும் நிறைய இருக்கும், அதுக்கப்புறம் தான் இந்த எலும்பு இருக்கும், அங்கிருந்து அப்போ தான் கொஞ்சம் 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 கொஞ்சமாக படிப்படியாக அது வந்து போக முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் அந்த கரண்ட் ஷா அந்த கரண்ட் ஷாக்குன்னு சொல்ல முடியாது, அதை ஒன்று கொடுத்தாங்க. அது கொடுக்குறது அதான் நல்லது போல். அப்போ தான் நம்ம முதுகு கொஞ்சம் நல்லா வலி இதாக இருக்குமா. எத்தனை நிமிஷம்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொடுத்துருப்பாங்க. அது கரெக்டாக பத்து நிமிஷம் கொடுத்தாங்க. அப்போ நான் பார்த்தேன், டைம் பார்த்தேன், பத்து நிமிஷம் கொடுத்தாங்க. அது கொடுக்குறனால முதுகுக்கு வந்து நல்ல பெ பெனிஃபிட் தான், முதுகு வந்து சரியாகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து இந்த மூணு இது கொடுத்தாங்க. இது மூணுமே நீங்கள் அஞ்சு நாள் ஃபுல்லாக தொடர்ந்து வரணும், அப்போ தான் உங்களுக்கு வந்து முதுகு வலி கொஞ்சம் சரியாகும்னு சொன்னாங்க. அப்புறம் அஞ்சு நாளைக்கு டேப்லெட் டேப்லெட் பார்த்தா ஐயோ எனக்கே இதாகிட்டு கொத்து கொத்தாக இருக்குது, ஒரு இது புக்லெட் மாதிரி இருக்குது, அந்த பின் பண்ணி வச்சுருக்காங்க, கொத்து கொத்தாக பு புக்லெட் மாதிரி நிறைய இருந்துச்சு. அது பின் பண்ணி வச்சுருந்தாங்க. காலையில் போடணும், நைட்டு போடணும், சாப்பிட்றதுக்கு முன்னாடி, அப்புறம் காலையில் தனியாக ஒன்று, காலைக்கும் நைட்டுக்கும் தனித்தனி அப்படிங்கிற மாதிரி நிறைய மாத்திரை இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே இனிமேல் அவன் போடணும். அவன் காலையில் மாத்திரையும் அவன் ஃபஸ்ட்டு போடவே மாட்டான், மாத்திரை போட் மாத்திரையே போட மாட்டான். எப்படி அவனை நான் மாத்திரை போட வைக்க போகிறேன்னு எனக்கு தெரியல. இனிமேல் காலையிலேயே கரெக்டாக டைமுக்கு எழுப்பி சாப்பாடு கொடுத்து மாத்திரை ஃபஸ்ட்டு வந்து இப்போ தான் வந்து உடம்ப தான் நல்லா கேர் பண்ணி அவன் பார்த்துக்கிறணும். சும்மா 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 அப்படியே கேர்லெஸ்ஸாக விட்டுறனால தான் இப்போ இந்த அளவுக்கு ப்ராப்ளத்தில் வந்து நிப்பாட்டியிருக்கு. ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லை முன்னாடியே எங்களுக்கு வந்து சரி ஆஸ்பத்திரி போயிருந்தோம் அப்படின்னா இந்த இவ்வளோ ப்ராப்ளம் இருந்தது எங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சீக்கிரமாக குணப்படுத்துங்க. அது இல்லாமல் நம்பர் ஒன் என்ன அப்படின்னா பெல்ட்டு கொடுத்துருந்தாங்க. அந்த பெல்ட்டை வந்து போட்டுகிட்டே இருக்கணுமா, போடாமல் இருக்கவே கூடாதான். அப்புறம் பெல்ட்டு வந்து கொடுத்தது வந்து எதுக்கு அப்படின்னா பெல்ட்டு கொடுத்தா தான் முதுகு இப்படி ஸ்ட்ராங்காக நிற்குமா. நம்மளாம் உட்காரும் போது எப்படி குறுக்கு இந்த அப்படி வளைஞ்சிரும் முதுகு வந்து, நம்ம நார்மலாக உட்காந்தோம் அப்படின்னா வளைஞ்சிரும். ஆனால் அந்த பெல்ட்டு போட்டோம் அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும். ஸ்ட்ரெயிட்டாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து முதுகு வலி கொஞ்சம், முதுகு வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருந்துச்சுன்னா வலி கொஞ்சம் கேட்கும், நீங்கள் பெல்ட்டு கண்டிப்பாக போடணும் அப்படின்னாங்க. பைக் நம்பர் ஒன் அதை முக்கியமாக சொல்ல மறந்தே போயிட்டோம், பைக் ஓட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. பைக் வந்து நீங்கள் வந்து ஓட்டவே கூடாது. ஏன்னா பைக் இவன் வந்து ரொம்ப ஹைட் பார்த்தீங்களா, இருந்தாலும் நாங்கள் ஸ்கூட்டி தான் ஓட்டுறோம் இப்போதைக்கு. எனக்கு எனக்குன்னு என்ன எனக்குனால அவன் ஸ்கூட்டி தான் ஓட்டுறான். வேறு அந்த எங்கள் பெரிய பைக்கை நாங்கள் ஓட்டவே மாட்டோம், அது சும்மா வீட்டில் அப்படி தான் இருக்குது. ஸ்கூட்டி ஓட்டினாலும் இவன் ஹைட்டுக்கு வந்து இப்படி குனிஞ்சி தான் ஓட்ட வேண்டியது இருக்குது, நிமிர்ந்து ஓட்ட முடியாமல் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து ஸ்கூட்டி கூட ஓட்ட வேண்டாம் அப்படின்னு தான் டாக்டர் சொன்னாங்க.
சரி, அப்படியே இருந்தாலும் பெல்ட் நீங்கள் வந்து எப்போவுமே பெல்ட் போட்டே இருக்கணும். பெல்ட் போட ஆனால் பெல்ட் போடுறது வெளியே தெரியாது. அதுக்கு மேலே நம்ம ஷர்ட் போடுவோம், அது ஒன்றுமே தெரியாது. அந்த பெல்ட் வாங்குறதுலையும் பாருங்க, அவன் இதுக்கு சைஸே கிடைக்கல. ரொம்ப ரொம்ப சின்ன சைஸு. இருக்கிறதுலே சைஸு சின்ன சைஸ் எல்லாம் அந்த எஸ்ஸு தான். எஸ்ஸுலேயே சின்ன சைஸு டபுள் எஸ் இருக்கும் போல், ரெண்டு எஸ் இருந்துச்சு. அதுதான் அவனுக்கு நாங்கள் வாங்கியிருக்கோம். அது அவன் இப்போ இப்போ போட்டு பார்த்தான். நல்லா அவனுக்கு வந்து கொஞ்சம் போட்டு பார்த்தா இப்படி கூணு குனிய மாட்டேக்கான், குனிகிற மாதிரி இல்லை, கொஞ்சம் நல்லா ஸ்ட்ரென்த்தாக அப்படிங்கிற மாதிரி இருக்கான், ஸ்ட்ரென்த்தாக இருக்கான். இதை வந்து நம்ம ரெகுலராக போட்டால் மட்டும்தான் அது கேட்குமா. ஒரு ஒரு மாதத்துக்கு தொடர்ந்து போடணும். போட்டால் மட்டும்தான் அதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து அடுத்து நம்மளுக்கு தெரியும் எப்படி ப முன்னாடிக்கு இப்போ எப்படி பரவாயில்லையா அப்படின்னு தெரியும். நம்ம டேப்லெட்டு அவங்க கொடுத்த இந்த இது பெல்ட்டு கண்டிப்பாக இனிமேல் பெல்ட்டு கண்டிப்பாக போட வைக்கணும். பிசியோதெரப்பி மூணு இதையும் நாங்கள் வந்து இனிமேல் ரெகுலராக கடைப்பிடிக்கணும். அப்போனா மட்டும்தான் அவனுக்கு வந்து இந்த இந்த முதுகெலும்பு வலி வ வலிக்கிறது வந்து குறைஞ்சிருக்கா கூடியிருக்கான்னு அடுத்தது பார்ப்பாங்க. ஃபஸ்ட்டு இது பார்த்துட்டு அதுக்கடுத்து தான் ரெண்டாவது வந்து இன்னொரு இன்னொரு தடவை டாக்டர் போய் பார்க்கும்போது தான் பரவாயில்ல ஓகே அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக போயிடும். இல்லை மறுபடியும் அந்த இது இல்லைன்னு சொல்ல வர சொல்ல வைக்கவே கூடாது. அவன் எப்படியாட்டி ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ணிடணும். மாடிப்படியும் ஏற இனிமேல் எதுவுமே அவனை பண்ண விடக்கூடாது. வெயிட்டு வந்து தூக்கும்போது குனிஞ்சு ரொம்ப ஸ்ட்ரென்த்து போட்டு தூக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அண்மையாக அவனை வெயிட்டு எதுவுமே தூக்கவே கூடாது. அவனை அப்படி எப்படி ஒரு குழந்தை மாதிரி பார்த்துக்கிறணும், அவ்வளோதான். எங்கேயும் போகாத, எங்கேயும் வராத, எப்போவுமே உட்கா பெல்ட்டு போட்டு கொஞ்சம் ஆக்டிவாகவே இருக்கணும். அதுக்குன்னு சோம்பேறியாக இருக்கக்கூடாது. நல்லா ஆக்டிவாக அங்கிட்டு இங்கிட்டு நடந்து எப்பவுமே ஆக்டிவாக தான் இருப்பான். இருந்தாலும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் பண்ணி நம்ம பார்த்துக்கிறணும். முதுகு வந்து ரொம்ப வந்து இந்த பெல்ட் போடுறது எனக்கு என்னமோ ரொம்ப நல்லதுன்னு தான் தோணும். ஏன்னா பெல்ட் போட்டோம் அப்படின்னா தான் முதுகு வந்து ஸ்ட்ரெயிட்டாக எலும்பு நிற்கிது. இல்லைன்னா அதனால தானே ப்ராப்ளமாக இருக்குது. இந்த இது எங்களுக்கு ஃபஸ்ட்டே வந்துருந்ததுன்னா இந்த ரெண்டு சவ்வு இதாகிறதுக்கு முன்னாடியே நாங்கள் பார்த்துருக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு வலிக்கவே இல்லைங்க. ஃபஸ்ட்டு பார்த்துறதுக்கு காரணம் என்னென்னா ஃபஸ்ட்டு வலிக்கவே இல்லை, சும்மா கேர்லெஸ்ஸாக விட்டாச்சு. அதுதான் இப்போ நாங்கள் பண்ண தப்பு. நாங்கள் பண்ண பெரிய தப்பே அதுதான் மட்டும்தான் இப்போ தான் புரியுது. சும்மா கேர்லெஸ்ஸாக போய் விட போய் தான் இந்த அளவுக்கு வந்து நிற்கிது. இதே நாங்கள் முன்னாடியே பார்த்துருந்தோம் அப்படின்னா இவ்வளவு வந்திருக்க வாய்ப்பே கிடையாது. எப்படியாட்டி கொஞ்சமாட்டி குறைச்சிருக்கும். இவ்வளவு வந்ததுக்கு காரணமே எங்களோட கேர்லெஸ் மட்டும்தான். நாங்கள் கவனமாக இருந்திருந்தோம் அப்படின்னா இந்த அளவுக்கு வந்திருக்கே மாட்டோம். இனிமேல் அவன் உடம்ப மட்டும்தான் ஃபுல்லாக கேர் பண்ணி பார்க்கணும். இவங்க சொன்னது எல்லாமே ரெகுலராக கடைப்பிடிக்கணும். இனிமேல் தினமும் ஹாஸ்பிட்டல் வேறு நாங்கள் போகணும். தினமும் ஃபைவ் டேஸ் சொல்லியிருக்காங்க. ஃபைவ் டேஸ் ஃபுல்லாகவே போகணும். ஃபுல்லாக போய் போய் அதுவே ஒரு முக்கால் மணி நேரம் சொன்னாங்க அந்த பிசியோதெரப்பி எடுக்கிறது. முக்கால் மணி நேரம் ஃபுல்லாக நாங்கள் இனிமேல் போய் பார்க்கணும். பார்த்துட்டு இதுக்கப்புறம் வர்ற வீடியோலாம் அடுத்து நாங்கள் ஆஸ்பத்திரி போகிறதெல்லாம் நான் சொல்கிறேன். எப்படி உனக்கு வந்து இப்போ இந்த முதுகெலும்பு பிரச்சனை வந்து அடுத்த வீடியோ இன்னொரு வீடியோவும் வரும் இதுக்கு. ஏன்னா நம்ம அடுத்து செக்கப் போகணும்ல, அப்போ சொல்கிறேன். ஃபுல்லாக குறைஞ்சிட்டா எப் குறைஞ்சி தான் இருக்கணும், குறைஞ்சி தான் இருக்கணும். அதான் நான் நினைக்கேன். குறைஞ்சி குறைஞ்சி தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கேன். ரொம்ப குறைஞ்சிருக்கா எப்படிங்கிறத பார்ப்போம்.
ஏதாவது பேசிக்கிட்டு இருந்திருப்பா. என்ன கதை அப்படின்னா, நேற்று வந்து இவ வந்து நேற்று நாள் வந்து ஒரு வீடியோ போட்டிருப்பா, எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு இந்த குறுக்கு ப்ராப்ளம்னால நிறைய பேர் அக்கா நாங்களும் ப்ரேயர் பண்ணிக்கிறாங்க, அவங்க ஒன்னா ஒன்னா நிறைய பேர் நிறைய பேர் கமெண்ட் பண்ணி நான் கமெண்ட்டை பார்த்தேன். இவ கூட பார்க்கல, நான் பார்த்தேன். ரொம்ப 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 ஹாப்பியா இருந்துச்சு. அவ்வளோ பேர் நம்ம சப்போர்ட் பண்றதுனால எனக்கு அவ்வளோ ஒன்றும் ஆகல. எனக்கு வந்து குறுக்கில் அந்த சவு பேர் நான் சீக்கிரமா சரியாயிருந்தாங்க. என்ன அப்படின்னா நான் வந்து மினிமம் வந்து எனக்கு வந்து அவ்வளோ கேர் எடுத்துக்கவே மாட்டேன். ஏன்னா வந்து எனக்கு ஏதாவது வலி அப்படின்னா வெளியே யார்ட்டையும் சொல்ல மாட்டேன், எனக்கே நானே தாங்கிக்கிடுவேன்னா. அப்புறம் ஏன்னா வந்து என் மேல என் மேல உண்மையா நம் என்னை சுற்றி இருக்கவங்க ஃபுல்லாக என் மேல அடிக்டா இருப்பாங்க. ஏன்னா என் மேல சரியான பாசமா இருப்பாங்க. இவாளா இருக்கட்டும், எங்க அம்மாவா இருக்கட்டும், எங்க அக்காவா இருக்கட்டும், எங்க அண்ணனா இருக்கட்டும், எங்க அப்பாவோட எல்லாருமே என் மேல ஃபுல்லாக அடிக்டா இருப்பாங்க. வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்கனால நான் யார்கிட்டையுமே நான் சொல்லவே மாட்டேன், எதுவும் சொல்ல மாட்டேன். எனக்குள்ள எனக்கு வச்சுக்கிடுவேன். அதே மாதிரி இதுவும் லாக்டவுன் சொல்லவே இல்லை. எனக்கு வந்து ஒரு ஒரு இதுல நேற்று நாள் ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சு. அதனால வந்து நான் ஹாஸ்பிட்டல் போனேன். இந்த இப்படி ஒரு ப்ராப்ளம் இருக்குன்ட்டாங்க. ஆனால் ரொம்ப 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 எனக்கு இவங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் வரும், எனக்கு ரொம்ப கஷ்டம் இல்லை. ஏன்னா இப்படி நம்மளுக்கும் ஒரு ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னு. ஆனால் குடிச்சு சரியாருன்னு சொல்லிட்டாங்க. அதனால அந்த நம்பிக்கை நான் கண்டிப்பாக இருக்கேன். உங்களுக்கும் நீங்களும் லைட்டாக ப்ரே பண்ணிக்கோங்க. அதெல்லாம் சரியா இருக்கும். ப்ரேயெல்லாம் நீங்க நினைச்சாலே போதும், சரியாயிரும். ஆண்டவர் இருக்காரு, எல்லாரும் இருக்காங்க. ஆனா முக்கியமானது நான் வந்து சொல்லியிருப்பேன், அந்த கரண்ட் சாக்கு போடலாம் சரியா இருந்துச்சு, பயங்கரமா இருந்துச்சு. ஏன்னா அந்த இதெல்லாம் முதுகு முதுகுல போய் கரண்ட் சாக்கு போட வைப்பாங்க. வச்சதுக்கு அப்புறம் நல்லா கூட்டுவாங்க, சர்ருன்னு கரண்ட் ஏற மாதிரி இருக்கும். அடுத்து படிப்படியே இறங்கும். நல்லா இருந்துச்சு. நல்லா பண்ணா நல்லா பேசினாங்க அந்த டாக்டர், நல்லா இருந்தாங்க. நல்லா ட்ரீட்மெண்ட் பயங்கரமா கொடுத்தாங்க. எனக்கு குட்டிமா கொடுத்தாங்க.
ஃப்ரெண்ட்லியாக தான் பேசுனாங்க.
அதான்
நம்ம ஒவ்வொருத்தங்களாம் இப்போ எதுக்கு இதை கேட்கும் அப்படின்னா ஏதாட்டி ஏசுவாங்க, இப்படி ஏதாட்டி சொல்லுவாங்க. பட் இவங்க எல்லாத்துக்குமே ரீசன் சொன்னாங்க.
அதான் முக்கியமா பைக் ஓட விளாண்டாங்க, எழுப்பி இறங்க விளாண்டாங்க. ஐயோ எனக்கு கஸ்டமர் என்னடா இது ஒரு பேஷண்ட் மாதிரி இருக்கு அப்படின்னு. ஆனா மேடம் சொல்லிட்டேன், காலையில வந்து ஸ்கேனருக்கு வரல.
ஆ
நானும் எங்க அக்கா தான் போயிருந்தோம். ஸ்கேனருக்கு ரூம்ல ஒரு கொரோனா மாதிரி விட்டாங்க. ரொம்ப சரியான பயம், எனக்கு சரியான பயம் மாதிரி அரை மணி நேரம் எனக்கு மட்டும் ஸ்கேன் எடுத்தாங்க. அரை மணி நேரம் உள்ள இருந்துட்டு அந்த சவுண்டு இறங்கிக்கிட்டே இருக்கு. ஐயோ சவுண்டு கேட்கக்கூட அவ்வளவுதான். ரொம்ப ரொம்ப கஷ்டமா கஷ்டமா இருந்துச்சு. ஆனா ஸ்கேன் எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு ரிப்போர்ட் வந்து நார்மல் கழிச்சு தான் சொன்னியா சொல்லியிருப்பா.
ஆமாம் சொன்னாங்க.
ரிப்போர்ட் நார்மல் கழிச்சு அந்த ரிப்போர்ட்டை வாங்கி டாக்டர் போய் அங்கே அந்த டாக்டரை பார்த்துட்டு, ஆனால் ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. இதுக்கப்புறம் வந்து பெல்ட்டு போ பெல்ட்டு போட்டே தான் இருக்கணும். இனிமே வந்து வீடு எப்படி கொடுக்க போறேன்னு தெரியல. சார்ஜ் தான். ஆனால் கண்டிப்பாக கொடுப்பேன். நம்மளை பிடிச்சி இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க, கண்டிப்பாக கொடுப்பேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா உடம்பு சரியாக நம்புறேன் கூடிய சீக்கிரத்துல என்னமா உடம்பு சரியாயிரும்.
அதெல்லாம் சரியாயிரும். கடவுள்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சோம்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பக்கத்துல பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
அப்பதான் நாங்கள் போகிற ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷன் வரும். Okay, bye bye.
Bye bye.
Butterfly couples.
தவமின்றி கிடைத்த வரமே. இனி வாழ்வில் எல்லாம்.